தம்பி யாரை தேடி போறீங்க? இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகோதரங்கள், அதாவது வந்து மீடியா எல்லாருமே வேற மதிய சாப்பாடு வந்து நான் சொல்லிட்டேன் சமைச்சு தாரேன்னு சொல்லி பெரிய சிக்கன் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நான் கூட இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வேற கொஞ்சம் லேட் ஆகும். அவங்க சரியாக வந்து சாப்பாட்டுக்கு தான் கை வைக்க போய் நம்மள நடக்குது. இப்போ நான் தான் எல்லாம் செய்யணும். எனக்கு கொஞ்சம் பசிக்குது. அங்கால வந்து ரெண்டு மகிழ்ச்சி வந்துருக்கு. இங்கால சிக்கன் கறி நல்லா சூப்பராக வந்துட்டு. ஓடி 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 வாங்க. தம்பி குட்டிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே இருக்கிறதால எல்லாம் கீக்கியா, அது பூச்சி பூச்சியா, அதை பூச்சியா, அது மேலே கிடக்குறாங்க பாருங்க குட்டி கீக்கியா, ஆள் விளையாடுறாருங்க பாருங்க அப்படி என்று. கீக்கி நல்லா பிடிச்சு கொண்டது தம்பி குட்டிக்கு. கீக்கி கீக்கி கீக்கி. இது கீக்கி கீக்கி, இது கீக்கி. இப்போ அவ்வா கொடுங்க, அவ்வா கொடுங்க, அவ்வா அவ்வா கொடுங்க, அவ்வா. அங்க இங்கே பாருங்க நடந்து எப்படி வர்றேன். ஆமா, எங்க வாசல்ல நின்று பாக்குறீங்க தம்பி குட்டி? தம்பி யாரை தேடி போறீங்க? ஆ ஆ யாரை தேடுறீங்க? ஐயோ கை கவனம் கதவுக்கு. ஆ அம்பா ஒழிக்கிறான் தம்பி குட்டி. கீ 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 அங்க அங்க நிக்குது. Key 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 D D D D D D key key.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூன் மாதம் 29ஆம் தேதி. ஸோ நாங்கள் வந்து மந்த் எண்டு கிட்டே நெருங்கிட்டோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய தினமும் யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறோம் அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிட்டு இன்றைய தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வந்து மச்சம் மரக்கறி வகை அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து நல்ல ஒரு வெரைட்டியாக சமைக்க போகிறேன். அதுலேயும் வந்து ஸ்பெஷல் இன்றைய நாளில் வந்து ஸோ எங்களுக்கான இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசிட சகோதரங்கள், அதாவது வந்து சுவின்சா, சுயான் அந்த மாதிரி சொல்லி ஃபேமிலியாக எல்லாருமே வர்றாங்க. ஸோ அப்போ வரும்போது வந்து கால் பண்ணிவிட்டு சொன்னாங்க, நாங்கள் இன்றைக்கு வரப்போகிறோம் இங்கேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஓகே, மதிய சாப்பாடு வந்து நான் சொல்லிட்டேன் சமைச்சு தாரேன்னு சொல்லிட்டு அதை கம்மியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து வழமையான சமையல் இவங்களை எடுத்துக்கொண்டா சிக்கன் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ஸோ அப்போ அதனாடி வந்து இன்றைய தினம் வந்து அது ஒரு ஸ்பெஷலாக என்னுடைய கைப்பக்குவத்தில் நான் முழுக்க முழுக்க எல்லாமே சமைச்சு இன்றைய தினம் கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா எல்லாமே வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. இன்றைக்கு வந்து காலையிலே பூங்கனுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றி போட்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய வேலை திட்டங்களை முடிச்சுட்டு இப்போ மீதியான வேலையாக சமையெல்லாம் தொடங்கிட்டு, எனக்கு முழுக்க முழுக்க விருப்பம் என்ன சொன்னால் நான் சமையல் எல்லாம் செய்து முடிய அவங்கள வரணும், அந்த கையோட வடிவாக சுட சுட சாப்பாடெல்லாம் போட்டு இந்த தினம் வடிவாக எல்லாம் சாப்பிட போகிறோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து சுட சுட உறவுகளோடு சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றத நானாகவே ஒரு காணொலியாக இன்றைய தினம் காட்சிப்படுத்த போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதியாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியை பார்த்தோன்னா நான் சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நான் சுவின்சாவும் ரெண்டு பிள்ளைகளும் வந்தால் அவையோட 3 பேர் எங்களோட சேர்ந்து 5. அப்போ 1 கிலோ அளவில் சிக்கன் பிரியாணி செய்வோமான்னு இருந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட சுவாசித்த மற்ற ஆம்பளை சகோதரரும் அவங்க ஃபேமிலியாக வரையணும். அப்போ வந்து வெயில் ஏறிட்டுது. அப்போ இந்த கேஸ் அடுப்புலேன்னா நான் 1 கிலோ வந்து ஒரு அளவான டேசரில் இதில் வந்து நல்ல நீட்டாக 1 கிலோ பிரியாணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ ஆட்கள் வந்து இப்போ கூட நாடி பிரியாணி என்றதை வந்து மாற்றி இருந்தாலும் வந்து நல்ல பாருங்க, நான் வந்து இந்த பெரிய சிக்கன் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நான் கூட இந்த சம்பளம் வந்து கக்கரிக்காய் எல்லாம் போட்டு இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சம்பளம் செஞ்சு அப்புறம் வந்து இன்னும் நல்ல மற்ற ஐட்டம் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து நான் சமையல் செய்யும் போதும் பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ சொல்லப்போனால் குடிபுரலுக்கு அப்புறமா தான் இங்கே வந்து வர்றாங்க. என்ன சொன்னால் நாங்களும் வந்து இப்போ வந்து அண்மைக்கிழமை தான் நீங்கள் வந்தது. அப்போ ரெண்டு கோமில் 2 மணி நாளும் வரையில இருந்தாலும் வந்தோன்னே கேட்பினேன், ஏனண்ணே நீங்கள் இவ்வளோ நாளும் வரையிலன்னு சொல்லிட்டு பாப்பம் எப்படி எல்லாம் நடந்து கொள்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்னுடைய சமையலுக்கு போவோம். எனக்கு வந்து வெள்ளை அரிசியிலே உண்மைக்குமே பால்பொன்னி அரிசி ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இந்த இனம் வந்து பாஸ்மதி அரிசி தான் நான் வந்து பிரியாணி செய்ய வேண்டி இருந்தது. ஆனாலும் மாறி பால்பொன்னி அரிசியாக சமைக்க போகிறேன் இன்றைக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சுட சுட இஞ்சி ஏலக்காய் போட்டதான ஒரு டீ, அப்புறம் வந்து ரோலோ கேக். இதில் 3 பீஸ் இருக்கிறதுக்காக நான் 3 பீஸும் சாப்பிடல. இதெல்லாம் வடிவாக நாங்கள் டீயையும் கேக்கையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வர கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ சரியாக வந்து சாப்பாட்டுக்கு தான் கை வைக்க போய் நம்மள நடக்குது. அப்போ நான் தான் எல்லாம் செய்யணும். இப்போ எனக்கு கொஞ்சம் பசிக்குது. வடிவாக சாப்பிட்டுட்டு ரோலோ கேக் டீக்கு அப்படி இருக்குது. பசிக்குது. என் இன்றைக்கும் காலையில் என்ன சாப்பிட்டான்? பனிஸ், அதுதான் இப்போ பசிக்குது. ஆனால் இப்போ 11:30 நேரம். நான் இந்த கேக் பீஸும் டீயும் குடிக்கனாடி மதியம் பாருங்க எப்படி சாப்பிடுனாண்டு. எனக்கு தெரிஞ்சு வந்த விருந்தினர் தான் கவனிப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். பசியோட ரெண்டு வேலை செய்யக்கூடாதுக்காண்டி தான் இதை சாப்பிட்றேன். ஆனால் வந்து நான் மதியம் சாப்பிட மாட்டேன். இப்படி தான் நான் டைமில் சாப்பிட்றேன், இந்த சாப்பிட்றேன். இந்த வேலை கூட. ஒரு தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். தேங்காய் திருவியாச்சு. இப்போ மற்ற ஐட்டம் என்னென்ன சமைக்க போகிறேன்னு பாருங்க. உப்பு தூளெல்லாம் பிரட்டி, தேஸ்புளி எல்லாம் போட்டு பிரட்டி சிக்கன் வந்து கறிக்கு தயாராக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கரவலை சூட மஞ்சள் உப்பு தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து முட்டை ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது, வடிவாக கழுவிட்டு அவிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, மற்ற ஐட்டம் எல்லாம் தான். அதுக்கப்புறம் வந்து மரக்கறி ஐட்டம், சம்பல் அப்படியே இருக்குது. இன்றைக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சாப்பாடு தான். உண்மைக்குமே அப்படி தான். ஒரு விருந்து கண்டு ஒரு ஆக்களை கூப்பிட்டு அதை சாப்பிட்டு போவேக்கா அப்படி இருக்கணும் சாப்பாடு. போவேக்கே எங்களை ஞாபகம் வச்சிருக்கிறது வந்து நாங்கள் கொடுக்குறதான சாப்பாடு. விருந்து கண்டு கூப்பிட்டுட்டு பிறகு கொக்கு நரி விருந்து மாதிரி அமையக்கூடாது.
ரெண்டும் வந்து அவியறத ஒரே டைம் வச்சாச்சு. நல்லா பருப்பு அவியுது. அப்புறம் இங்கே வந்து முட்டை அவிய வச்சுட்டேன். அடுத்து வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், பீட்ரூட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வர செய்ய போகிறேன். அப்போ அங்கால வந்து ரெண்டு அவிஞ்சு வந்துருக்கு, இங்கால பீட்ரூட் வந்து அப்படியே வந்து பாருங்க, பால் பொன்னி அரிசி எப்படி அவியுதன் ரைஸ் குக்கரில் வந்து சோறும் போட்டாச்சு. இனிமேல் என்ன எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னால் அப்படியே அடுப்பில் எடுத்து எடுத்து சமையல் பண்ணுறதான் வேலை. எனக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சமையல் வந்து சாப்பிட வந்து சுவை அப்புறம் ஆரோக்கியம் வேண்டாலும் அது பார்வைக்கும் வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து என்னுடைய ஒரு விருப்பம். அந்த சமையல் கலையில் வந்து அது எனக்கு ஒரு தனிப்பட்ட விருப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால். வாவ் மக்களே பாருங்க, என்னொரு பதமாக அவிஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு பால் பொன்னி அரிசி. பால் பொன்னி அரிசிலையும் வந்து பிரியாணியும் செய்யலாம். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் உண்மைக்குமே. ஓகே, பார்த்தீங்கன்னா சோறும் நல்ல ஒரு சூப்பராக அவிஞ்சிட்டு சோறுட லெவலும் முடிஞ்சுது. ஓகே, சொன்னால் பருப்புக்கு உடனடியாக வந்து நாங்கள் மிளகு சீரகம் உள்ளி எல்லாம் உடனே இடித்து போடணும். அப்புறம் டேஸ்ட் வராது. அதுலேயும் பருப்பு கறி எடுத்துக்கொண்டாலும் ஒரு என்ன சொல்கிறோம், நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டையும் கொடுக்குறது வந்து சின்ன சீரகமும் மிளகும். இதை வந்து நாங்கள் இடிச்சு தான் உடனடியாக போடுறது மக்களே. பாருங்கோ. சரி, பருப்புக்குரிய மிளகு சீரகம் உள்ளி தயார். பருப்பு கறி வந்து இறக்குற பருவம். அதே நேரம் வந்து சிக்கன் கறிக்கு வெங்காயம் எல்லாம் தாளிச்சிட்டு பாருங்க, நல்லா ஊறிட்டுது சிக்கன். வந்து வதக்கி நாங்கள் சிக்கனை போட போகிறோம். நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. அடுத்தது வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. அடுத்தது வந்து நாங்கள் அந்த கருவேலை சூடாக பொரிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூடு, அதாவது சூடு எண்ணெயில் எந்த ஒரு மீனும் பொரிக்கல கண்ணோட இருக்குது பாருங்க. எண்ணெய் வர நல்லா சூடாகிட்டுது. என்ன செய்ய போகிறோம், தள்ளி நின்று தான் பொரிக்க போகிறோம். இல்லாட்டா கண்ணெல்லாம் போட போடண்டு வடிக்கும்.
சிக்கன் கறி நல்லா சூப்பராக வந்துட்டு வாசனையும் அப்படி இருக்குது. அப்படியே எங்கே வாங்க இன்றைய தினம் வந்து நான் கூவா வந்து ஒரு வித்தியாசமாக வந்து கட்டத்தூள் போட்டு இந்த மாதிரி வர செய்கிறேன். நான் வந்து பாருங்க கட்டத்தூளும் போட்டு எல்லாமே பிரட்டிட்டேன். இப்போ வந்து தேங்காய் கோவா வரைக்கும் வந்து தேங்காய் இப்போ முக்கியம்தான். அடுத்ததாக வந்து இன்னும் ஒரு வகை கறி இருக்குது, அதையும் செய்துட்டேன் என்று சொன்னால் என்னுடைய சமையல் ஃபினிஷிங். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான முறையில் வந்து அதான் வந்து சுவாச அவர்களுக்கெல்லாம் அதான் வந்து கூடுதலாக நான் நினைக்கிறேன் எல்லாருக்குமே நான் சமைச்சதான எல்லா ஐட்டமும் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் நினைச்ச மாதிரியே நடந்துட்டு, நான் நினச்சேன்னா டென்ஷன் பட்டு சமைச்சுக்கணும். நான் என்னென்னு சொன்னால் ஐயோ நான் சமைச்சுக்கோ நிற்க தான் ஆக்கள் வேற போயிடணும்னு பார்த்தா சமையலும் முடிஞ்சது, ஆக்களை இன்னுமே காணல. அப்போ பார்த்தீங்களா எனக்கு எவ்வளோ ரிலாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ நான் நினச்ச மாதிரியே நடந்துட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் என்னென்னலாம் சமைச்சு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு சில ஒழுங்குகளை செய்துட்டு நானும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டேன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க பார்ப்பேன் நான் என்னெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. இது வந்து சண்டே ஸ்பெஷல்னு சொல்கிறத விட சிவங்களுக்காக சமைச்சதுன்னு சொல்லலாம். வாங்க பார்ப்போம். பாருங்க, மஞ்சள் போட்டு பால் பொன்னி அரிசியில் ரைஸ் சமைச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சிக்கன் கறி, பருப்பு கறி, ஸோ கட்டத்தூள் போட்டு கோவா வர, பீட்ரூட் வர, அப்புறம் வந்து இந்த சம்பலில் வந்து 3 ஐட்டம் இருக்குது. வந்து கக்கரிக்காய், தக்காளி பழம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு மிளகுத்தூள் எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு சம்பல். அதுக்கப்புறமா வந்து முட்டை அவியல். ஏன்னு சொன்னால் குட்டீஸ்கள்லாம் நிறைய வருவினா அப்போ அதனாடி வந்து நான் முட்டையே அவிச்சு விட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவில சூட மீன் பொரியல். இருந்தாலும் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு கலர்ஃபுல்லான சமையலாக இருக்கும்னாக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு என்ன சொல்கிறது கலர் அப்பளம் இருந்துச்சு. அப்போ அதையும் பொரிச்சிட்டு வச்சுட்டேன். ஓகே, பார்த்தீங்களா? அப்போ இன்றைய தினம் வந்து நான் சமைச்சதான மச்ச மரக்கறி வகை சாப்பாடு இவ்வளோ தான். பார்த்தீங்களா? உண்மைக்குமே அதாவது வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அதே நேரம் வந்து ஒரு ஹெல்த்தியான லஞ்சு தான். பார்த்தீங்களா? ஓகே, அப்போ இன்றைய தினம் என்னுடைய லஞ்ச் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மக்களே.
தினம் வந்து என்னுடைய சமையலெல்லாம் பார்த்துருப்பீங்க. உண்மைக்கே வந்து ஒரு விருந்தாளியெல்லாம் யார் வந்தாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு விருப்பத்தோடு சமைக்கணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் சமைச்சு கொடுக்குறது வந்து அவங்க வடிவாக ருசித்து ரசித்து சாப்பிட்றோமெண்டு அமைய. ஸோ நானும் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சமைச்சிருக்கிறேன். ஓகே, பாப்போம் இன்றைய தினம் அவர்கள் வந்து எப்படி வந்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.